ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகம். அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஆலினோ நந்தினி பேசுகிறேன். இந்த பதிவில் நம்ம பார்க்கக்கூடியது இன்றைய தினம் மார்கழி மாதத்தோட அமாவாசை. இந்த அமாவாசை தினத்தில் நாம் நம் வீடுகளில் செய்ய வேண்டிய மிக முக்கியமான 3 கல் உப்பு வழிபாடுகள் பற்றி தான் என்ன அப்படிங்கிறத தான் நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிறோம். இது கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதுக்கு நீங்கள் புதுசாக ஒரு உப்பு ஜாடி வாங்கிக்கிங்க. ஏன்னா பழைய ஜாடியில் மூடி இல்லாமல் இருக்கலாம், இல்லை விரிசல் விட்டு இருக்கலாம். அதனால கண்டிப்பாக புது வருஷம் ஆரம்பிக்கிறதுனால வீட்டிலிருந்து சில விஷயங்களை நம்ம அப்புறப்படுத்திடணும். அதில் இந்த உப்பு ஜாடி உடஞ்சிருக்கிறதையும் நம்ம அப்புறப்படுத்திடணும். ரொம்ப ரொம்ப முக்கியமான பயனுள்ள ஒரு பதிவு தான் இது. இந்த கல்லுப்பு வழிபாட்டை நம்ம அமாவாசை அன்னைக்கு செய்யும்போது நம்ம வாழ்க்கையில் நிச்சயமாக கண்கூடாக நல்ல முன்னேற்றத்தை பார்க்கலாம். இதை நம்ம மாதம் மாதம் ஒவ்வொரு அமாவாசை முன்பும் நான் இதை உங்ககிட்ட பகிர்ந்துட்டு தான் இருக்கேன். ஏன்னா உப்பு மூட்டை வழிபாடு அப்படிங்கிறது ரொம்பவுமே சக்தி வாய்ந்தது, பலன்கள் அளிக்கக்கூடியது. அதன் மூலமாக இந்த திங்கட்கிழமை இன்று, அதாவது இன்றைய தினம் நீங்கள் செய்ய வேண்டிய உப்பு வழிபாடுகள் என்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். இதை செய்வதன் மூலம் பணம் பெருகுவதை நீங்கள் பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் தங்க நகைகள் உங்ககிட்ட நிறைய சேரும். அந்த சொர்ண தோஷம் அப்படிங்கிறது ஃபுல்லாக உங்களை விட்டு போயிடும். அடமானம் இருக்கக்கூடிய நகைகள் நீங்கள் மீட்கலாம். அது மட்டும் இல்லாமல் புது நகைகள் வாங்குவதற்கான அந்த சீட்டு கட்டுவதற்கு கட்டுறது, இது மாதிரியான விஷயங்கள் எல்லாமே செய்கிறதுக்கு நல்ல ஒரு வழிமுறை உண்டாகும். கடன் அப்படிங்கிறது தீரும். மொத்தமாக சொல்லணும் அப்படின்னா பணப்பெருக்கம், வற்றாத பணவரவு, எப்பொழுதும் நம்முடைய கைகளில் பணம் புழங்கிக்கிட்டே இருக்கும். அதுக்காக தான் இந்த வழிபாடுகளை செய்கிறோம். உங்களுடைய விருப்பம், நீங்கள் ஒன்று மட்டும் செஞ்சாலும் சரி அல்லது மூன்றையும் சேர்த்து செஞ்சாலும் சரி. ஸோ இப்போ நாம் இந்த உப்பு ஜாடியை நான் வைக்கும்போது அதற்கு அதே மாதிரி ஒரு பீங்கான் தட்டு எடுத்துக்கோங்க. அதுக்கு கீழே தான் கரெக்டாக இருக்கணும். அதுக்கு கீழே பார்த்திங்க அப்படின்னா சில்லறை நாணயங்கள் எல்லாமே போட்டு வச்சுக்கோங்க. போட்டு வச்சு அதுக்கு மேலே உப்பு ஜாடியை வச்சுக்கோங்க. உங்கள் சமையல் அறையில் வச்சுக்கோங்க. ஒரு ட்ரேயில் வச்சாலும் சரி, எப்போதுமே உப்பு ஜாடியை தரையில் வைக்கக்கூடாது. ஜாடி உங்களுடைய வலதுபுறம் இருக்கணும். அதை நீங்கள் கரெக்டாக பார்த்துக்கோங்க. இப்போ என்னென்ன அப்படிங்கிறத ஒன்று ஒன்றா பார்த்துக்கலாம். இப்போ நம்ம செய்ய வேண்டிய முதல் உப்பு வழிபாடு அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமானதுங்க. இது இன்றைய தினம் இரவு நீங்கள் தூங்க போகிறதுக்கு முன்பு செஞ்சால் போதும். குறிப்பிட்ட நேரம் எல்லாம் கிடையாதுங்க. பட் ஆனால் இன்றைய தினம் நீங்கள் வீட்டில் இருக்கக்கூடியதை வச்சு செய்யணும். இதை வந்து நீங்கள் எங்கே வைக்கணும் அப்படிங்கிறதையும் நான் சொல்கிறேன். பீரோவுக்கு மேலே இதை வைக்கணும். இல்லை இல்லையா, நீங்கள் அந்த மேல் செல்ஃபில் வந்து யாரோட கையும் படாத அளவுக்கு ஒரு பாக்ஸில் வச்சு ஓப்பனாக நீங்கள் வந்து அங்கே வச்சிடுங்க. ஸோ அவ்வளோதான். எடுக்கும்போது இது வந்து கீழே விழுந்து சிதறாமல் இருக்கும் அப்படிங்கிறதுக்காக தான் நான் வந்து இதை சொல்கிறேன். பீரோ மேலே நீங்கள் வைக்கும்போது அந்த இடம் சுத்தமாக இருக்குதான்னு பார்த்துக்கோங்க. ஏன்னா யூஸ்ஃபுல்லாக பீரோ மேலே வந்து தூசி படிஞ்சிருக்கும். அதெல்லாம் நீங்கள் பகல் நேரத்திலே வந்து தொடச்சிடுங்க, க்ளீன் பண்ணிக்கோங்க. நீங்கள் இந்த பொருளை அங்கே வைப்பது அப்படிங்கிறது ரொம்ப நல்லது. இதில் வந்து நம்ம ஒரு அகல் விளக்கு எடுத்துக்கலாம். அகலோ இல்லைன்னா பீங்கான் கப்போ அல்லது வந்து கிளாஸ் பவுலோ வந்து கூட நீங்கள் எடுத்துக்கலாம். அதில் கொஞ்சமாக கல் உப்பு மஞ்சளையும் போடுங்க. ரொம்ப சக்தி வாய்ந்தது, நல்ல பலன் கிடைக்குங்க. அதனால் இன்றைய தினம் வந்து யாருமே வந்து இந்த வழிபாட்டை மிஸ் பண்ணாதீங்க. வீட்லேயும் கல் உப்பு இருக்கும். இதை மட்டும் செஞ்சுட்டா நாளை இன்றைய போதும். இப்போ இதற்கு மேலே ஒரு 2 ரூபாய் நாணயத்தை வச்சுடுங்க. மாதம் மாதம் இதை மாற்றணும்னு சொல்லியிருக்கேன். ஸோ இதை வந்து இன்றைய தினம் வந்து மாற்றுங்க. ஆல்ரெடி வச்சுருக்கிறவங்க உப்பு இதெல்லாம் வந்து வச்சு கால்படாத இடத்துலையே வச்சுக்கணும். அதே மாதிரி அதுக்கு மேலே அந்த 2 ரூபாய் நாணயத்தை வச்சதுக்கப்புறம் அதுக்கு மேலே 2 ஏலக்காய் இல்லை மற்றும் 2 கிராம்பு திறந்த நிலையில் இருக்கும்போது அவ்வளவு சுபிக்ஷம் நமக்கு உண்டு பண்ணும். அந்த பீரோ வந்து பணம் சேருவதை அதிகப்படுத்தும். நல்ல ஒரு அதிர்வலைகளை, நேர்மறையான அதிர்வலைகளை வந்து இது ஏற்படுத்துங்க. ஸோ இதை கண்டிப்பாக இன்றைக்கி வந்து செய்ய மறந்துடாதுங்க. அடுத்த அமாவாசையில் நம்ம பார்க்க போகிறது இரண்டாவது மிக மிக முக்கியமான ஒரு வழிபாடு தாங்க. இப்போ நீங்கள் உப்பு மூட்டை வழிபாடு இதை வந்து நீங்கள் மாலை நேரத்தில் செய்வது நல்லது. ஏன்னா காலையில் எல்லாம் நம்ம வந்து முன்னோருக்கு வழிபாடு நம்ம ரெடி பண்ணிட்டு இருப்போம், தர்ப்பணம் கொடுப்போம், படையல் போடுவோம். அதெல்லாம் முடிஞ்சு நீங்கள் மாலை நேரத்தில் இதை செய்வது அப்படிங்கிறது நல்லது. இதை நீங்கள் நிறைய பேர் பண்ணிட்டு இருப்பீங்க. அவங்க எல்லாம் மாதம் மாதம் இந்த துணியை வந்து வாஷ் பண்ணிவிட்டு திரும்ப புது உப்பு வச்சு அது கூட வந்து காயின்ஸ் ஏதாவது நீங்கள் வச்சுக்கலாம். அல்லது ரூபாய் நோட்டுகள், அது கூட வந்து வெள்ளி ஒன்றும் தங்கம் ஒன்றும் பொருட்களை வந்து வைப்பது அப்படிங்கிறது நல்லதுங்க. அப்படியே வைக்காமல் நீங்கள் வந்து ஒரு குட்டி பாக்ஸில் இல்லைன்னா ஜிப்லாக் கவரில் கூட அந்த நகையை வந்து போட்டு வச்சுக்கலாம். நீங்கள் இந்த மாதிரி செய்வதன் மூலமாக நீங்கள் வெளியில் கொடுத்த பணம் உங்கள்கிட்ட வந்து சேரும். கடன் எல்லாம் திரும்ப உங்கள்கிட்ட வந்துடும். அதே மாதிரி வந்து நீங்கள் கேட்ட இடத்துல பணம் கிடக்கும்.
பணப்புழக்கம் நிறைய பேர் இதை பற்றி நிறைய பாசிட்டிவான ரிசல்ட் வந்து நமக்கு கொடுத்துருக்காங்க. அமாவாசை அன்னைக்கு இதை உங்களுக்கு ஒரு ரிமைண்ட் பதிவாக மாதிரி தான் நான் போட்டிருக்கேன். புதுசாக நாங்கள் செய்கிறோம் அப்படின்னா தாராளமாக செய்யலாம். ஒரு மஞ்சள் நிற துணி எடுத்துக்கோங்க, உப்பு, வசம்பு, அதுக்கப்புறம் நீங்கள் ஒரு 5 ரூபாய் நாணயமோ அல்லது ஒரு 2 ரூபாய் நாணயமோ இதை வச்சுக்கலாம். டேரெக்டாக உப்பில் வந்து வைக்க வேண்டாம் அப்படின்னு நினைக்கிறவங்க ஒரு ஜிப்லாக்கு கவரில் வந்து போட்டு வச்சுக்கோங்க. இந்த மூட்டையை வந்து கட்டி மஞ்சள் குங்குமம் வச்சு பூஜை அறையில் வச்சு வழிபாடு செய்யுங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கு நிலைவாசலுக்கு வெளியில் வந்து கட்டுங்க. நிலைவாசலுக்கு வெளியில் வைக்க முடியாது அப்படின்னு நிலைவாசலுக்கு உள்பக்கம் கட்டுறதும் நல்லது. ஆணி அடிக்கணும்னு அவசியம் கிடையாது. ஜஸ்ட்டு இதை வந்து அப்படியே நீங்கள் வந்து கட்டிடலாம். மூன்றாவது மிக மிக முக்கியமான வழிபாடு, நம்ம எல்லா அமாவாசையும் நீங்கள் செய்ய வேண்டிய என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 5 சின்ன அகலோ அல்லது 5 ஒரு பேப்பர் கப்போ எடுத்துக்கோங்க. பிளாஸ்டிக் கிண்ணமோ ஏதாவது எடுத்துக்கலாம். அப்படி எதுவுமே இல்லை அப்படின்னா நீங்கள் கொஞ்சம் கல் உப்பு வச்சு உங்கள் வீட்டோட 5 இடங்களில் வைக்கணும். முக்கியமாக எங்கெங்கெல்லாம் வைக்கணும்னா ஹாலு, பெட்ரூமு, கிச்சனு, அதுக்கப்புறம் பாத்ரூமு, தலைவாசல், இந்த இடத்துல எல்லாம் வந்து தலைவாசல்னால் நிலைவாசலுக்கு வெளியில் இப்போ பெட்ரூம் 2-3 இருக்குது அப்படின்னா எல்லாத்தையுமே நீங்கள் வந்து வைக்கணும். அவசியமாக வந்து பாத்ரூம் டாய்லெட்லாம் வந்து வச்சுடுங்க. இதை யார் வேணாலும் செய்யலாம். காலையில் எழுந்ததும் நீங்கள் மறுநாள், அதாவது செவ்வாய்க்கிழமை காலையில் இது எல்லாத்தையும் நீங்கள் வந்து கிச்சன் சிங்க்லேயோ அல்லது பாத்ரூம் வாஷ் பேசன்லேயோ டிஸ்போஸ் பண்ணிவிடுங்க. நெகட்டிவிட்டியும் இதை நம்ம செய்வதன் மூலமாக போய்விடும். இந்த பதிவில் நாம் வந்து முக்கியமான 3 விஷயங்கள் கல்லுப்பு பயன்படுத்தி பார்த்துருக்கோம். இந்த மூன்றையுமே வந்து நீங்கள் இன்றைய அமாவாசை நாளில் செஞ்சு பயன்பெறுங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி செய்யறது மூலிமா உங்களுக்கு பல நன்மைகள் அப்படிங்கிறது தேடி வரும். அது மட்டும் நீங்கள் வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க. இன்னொன்று, கல்லுப்புனுடைய பரிகாரம் அப்படிங்கிறது ரொம்பவுமே வந்து உங்களுக்கு பலன்கள் கொடுக்கக்கூடியது. அதே மாதிரி வந்து நீங்கள் இந்த கல் உப்பு பரிகாரம் செய்யும்போது உங்களுக்கு கண்கூடாக நீங்கள் பார்க்கலாம் உங்களுக்கு ஏற்படக்கூடிய மாற்றத்தை. அதே மாதிரி பாத்ரூமில் எப்போதுமே வந்து ஒரு கண்ணாடி டம்ளர்லேயோ அல்லது ஒரு பவுல்லையோ வந்து கல் உப்பை நிரப்பி யார் கண்ணுலேயும் படாத அளவுக்கு அந்த கல் உப்பு பவுலை வந்து வச்சிடுங்க.
அதே மாதிரி நீங்கள் வந்து குளிக்கிற தண்ணியில் உங்களுக்கு அதிகமாக உடல் அசதி இருக்குது, ரொம்ப சோர்வாக இருக்குது, ரொம்பவுமே மந்தமாக இருக்குது, வேலையே செய்ய முடியல அப்படிங்கிற மாதிரி இருக்கிறவங்க இன்றைய தினம் வந்து ஒரு கையளவு கல் உப்பை வந்து தண்ணியில் போட்டு அந்த தண்ணியை வந்து குளிச்சுக்கோங்க. இப்படி குளிக்கிறது மூலிமா உங்களுக்கு நல்லதொரு மாற்றம் அப்படிங்கிறது உங்களுக்கு இந்த நெகட்டிவ் எனர்ஜிலாம் போய் நீங்கள் ரொம்ப ஆக்டிவாக வந்து இருப்பீங்க. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி.